பெருந்தலைவர் காமராஜர் என்ற அந்த அற்புதமான மனிதர் ஏற்படுத்திய அந்த இலவச கல்வி திட்டம் இல்லாட்டி leoni திண்டுக்கல்ல ஐஸ் புரோட்டு வித்துக்கிட்டு இருந்திருப்பேன், இல்லாட்டி புரோட்டா கடையில மாவு பிணைஞ்சிக்கிட்டு இருந்திருப்பேன். இந்த ஜனவரி மாசத்துல இருந்து அஞ்சு தடவை வந்துட்டாரு. யாரு? இந்தியாவோட பிரதம மந்திரி நரேந்திர modi ஐயா வந்து எப்படி பேசுவார் பாத்திருக்கீங்களா? தும் போல் ரஹி நஹி ஜாத்தா ஹோ,
मेरे सपनों के रानी का वो आएगी तो चार चौका है।
मेरे फिशरमैन के समृद्धि के लिए चार चौका है, मेरे फार्मर्स अपलिफ्टमेंट के लिए कार चौका है। இப்ப நீங்கெல்லாம் இப்படியே பாக்குறீங்க, லியோனிக்கு என்னடா ஆச்சு, நல்ல தமிழ்ல பேசிக்கிட்டு இருந்தாரு, இப்ப திடீர்னு சார் சோக்கா அப்படின்னாரு. நானும் ஒரு இடத்துல ஜெயிப்பாரா அவரு. ஐயோ ஐயோ, டவுசருக்கே வழி இல்லை, இதுல எங்க போய் கோட்டு சூட்டு. இன்னைக்கு அவர் கனவு கண்டு கொண்டிருக்கிறார். இந்த மாதிரி வாய் வலிக்க ரொம்ப அழகா பேசுவாரே ஒழிய அவரால் எந்த திட்டத்தையும் பத்து ஆண்டுகள் அவரால் செயல்படுத்தல. சிலிண்டர் விலையை, கேஸ் சிலிண்டர் விலையை இப்ப வந்து ஐம்பது ரூபா குறைச்சிருக்காரு. அது என்னைக்கு குறைச்சாருன்னா மார்ச் எட்டாம் தேதி மகளிர் தினத்தை முன்னிட்டு my Beta Padhao Yojana. பேட்டா பேட்டி அப்படின்னா மக, பேட்டி படோவா யோஜனா என்ற திட்டத்தின்படி ஐம்பது ரூபாய் குறைக்கிறேன்னு. ஒவ்வொரு வருஷமும் மார்ச் எட்டாம் தேதி மகளிர் தினம் வந்துச்சுல்ல, அப்ப ஐம்பது ஐம்பது ரூபா குறைச்சிருந்தா பத்து வருஷத்துல எவ்வளவு குறைஞ்சிருக்கேன்? பத்து இன்ட்டு ஐம்பது ஐநூறு. சிலிண்டர் விலை ஐநூத்தி ஐம்பது ரூபாயிலே நின்று இருக்கான். இப்ப கடைசியில வந்து குறைக்கிறாருன்னா என்ன அர்த்தம்னா, இந்த சாக போற நேரத்துல வந்து பால் ஊத்தி மேட்டரை முடிச்சு விட்டுருவாங்க சில பேரு. ஐயா பால் கேட்டு அழுவுறாரு அப்படின்னு அப்படின்னு இருப்பாரு. ஐயா பால் கேட்கிறாரு, இல்லாட்டி காசை கரைச்சி ஊத்துங்க, ஐயா காசு மேல ரொம்ப பிரியம் உள்ளவர், அதனால காசை கரைச்சி வாயில ஊத்துங்க திருப்பி பொழைச்சுக்கிடுவாருன்ட்டு வாயில பாலை ஊத்துறோன்னு அவ்வளவுதான், பம் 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 ஊதிட்டு கூட்டி போயிடுவாங்க. சாக போற நேரத்துல வந்து வாயில பால் ஊத்துன மாதிரி இப்ப போய் சிலிண்டர் விலையை ஐம்பது ரூபா குறைச்சிருக்காரு. நூறு நாள் வேலை திட்டத்துக்கு ஒன்பது ரூபா சம்பளத்தை கூட்டி இருக்காரு. ஆனா பெரிய கம்பெனிகளுக்கு வரி விலக்கு கொடுத்திருக்காரு நரேந்திர modi.
அதுல முப்பத்தி மூணு சதவீதம் வரி இருந்ததை இருபது சதவீதமா மாத்தி ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் கோடி வரிய பெரிய பணக்கார கம்பெனிகள் கொடுத்திருக்காரு. ஒவ்வொரு இடத்துலையும் நரேந்திர modi ஐயா மேடை மேடைக்கு வந்து ஒரு கும்பிடு போடுவார் பாருங்க. அடாடாடாடா, நீங்களும் எத்தனையோ பிரதமரை பார்த்திருக்கீங்க, இப்படி தரையை நோக்கி ஒரு கும்பிடு போட்ட ஒரு பிரதமரை பார்க்கவே முடியாது. எங்க அந்த போட்டோவை காட்டுங்க ஐயா, virudhunagar மக்கள் நம்ப மாட்டாங்க. எங்க அந்த போட்டோ? உண்மையிலே அந்த போட்டோ பார்த்தீங்கன்னா அவர் இப்படி தரையை நோக்கி ஒரு கும்பிடு போடுவார். இங்க பாருங்க, எத்தனையோ பிரதமர் ஜவஹர்லால் நேருல இருந்து இருக்காங்க. இப்படி ஒரு கூல கும்பிடு போட்ட பிரதம மந்திரிய எங்கேயாவது பார்த்துங்க. நல்லா எடுங்க ஐயா போட்டா. நியூஸ்காரங்கெல்லாம் யாரை வேணாலும் உலகத்துல நம்பிடலாம், இந்த கூல கும்பிடு போடுற ஆளுகளை மட்டும் நம்பவே கூடாது. ஆனா நம்ம ஐயா நரேந்திர modi இருக்காரு, அழகா வாயிலேயே ரவல்லாம உப்புமா கிண்டுவார். அந்த போலித்தனத்தை முறியடித்து இந்த கூல கும்பிடு போட்டு இந்த நாட்டை பத்து ஆண்டுகள் ஏமாற்றிய நரேந்திர modi யின் ஆட்சிக்கு முடிவு கட்டுகின்ற தேர்தல் தான் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி. இந்தியா கூட்டணியுடைய வேட்பாளர் என்னுடைய அருமை தம்பி manickamtagore அவர் வந்து கை சின்னத்திலே வாக்களித்து அவரை நாலரை லட்சம் வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றியடைய செய்ய போவது எங்களுடைய virudhunagar மக்கள்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.